எங்கள் அன்பான தகப்பனே, இந்த காணொளியை பார்க்கிற பல பேரினுடைய வாழ்க்கையில் நீர் எங்கே இருக்கிறீர் என்ற கேள்வியை கேட்டிருப்பார்கள். ஆண்டவரே, நாங்கள் உம்மை நோக்கி தேடி வருகிறோமே. கவலையான சூழ்நிலைகள் எங்களை அழுத்தும் போது, மன உளைச்சலுக்கும் வேதனைக்கும் நாங்கள் தள்ளப்படுகிற பொழுது, நீதி நிமித்தம் நேர்மையின் நிமித்தம் நாங்கள் துன்புறுத்தப்படுகிற பொழுது, நீதிக்காக எங்கள் கண் முன்பாக நேர்மையாளர்களை இந்த உலகம் தூசிக்கிற பொழுது, அவர்களை கொடுமைப்படுத்துகிற பொழுது, கடவுளே, இதையெல்லாம் பார்த்து கொண்டு நீர் எங்கே இருக்கிறீர் என்ற கேள்வி எங்களில் பல பேர் கேட்கிறோம். ஆண்டவரே, நீர் இதோ இந்த நற்கருணையில இருந்து அவரவர்கள் செய்கின்ற செயலுக்கேற்ப நான் நீதி வழங்குகிற ஆண்டவராக இருக்கிறேன் என்று ஒவ்வொரு நாளும் வெளிப்படுத்துகிறீரே. ஆண்டவரே, இந்த உலகத்திலே எங்கள் மண்ணிலே நிகழ்ந்து கொண்டிருக்கிற அவலங்களுக்கெல்லாம் நீதியாக நீர் இறங்கி வர வேண்டும் என்று ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் இறங்கி வாரும், கண்ணோக்கி பாரும், எங்களை பாதுகாத்து கொள்ளும்.